ஹலோ வியூவர்ஸ், சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஆளுநர் ரவி நீதிமன்றம் அதிரடி நடவடிக்கை. சட்டப்பேரவையில் நிறைவேற்றி ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட மசோதாக்களை ஆளுநர் ரவி திருப்பி அனுப்பியதால் சிறப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடத்தப்பட்டு ஆளுநர் திருப்பி அனுப்பிய மசோதாக்கள் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு அது கடந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த மசோதாக்களை ஆளுநர் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஆளுநருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் ஆளுநர் ரவி உடனடியாக ஒப்புதல் அளிக்க நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என தமிழக அரசு அளித்த மனுவில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நிலுவையில் உள்ள மசோதாக்கள் தொடர்பாக ஆளுநரை சந்தித்து பேச முதலமைச்சர் தயாராக இருப்பதாக உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தகவல் அளித்தது. ஆனால் ஆளுநர் தாமாக முன்வந்து முதலமைச்சரை சந்தித்து பேசியிருக்க வேண்டும். இவர்கள் இருவருக்கும் இடையே சுமூக உறவு இருந்தால்தான் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என தலைமை நீதிபதி சொல்லியிருந்தார். அதனால் ஆளுநர் ரவி பல காரணங்களை சொல்லி நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து வருவதாலும் முதலமைச்சரை சந்தித்து பேசுவதில் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி காலதாமதம் படுத்தினால் அவரை சஸ்பெண்ட் செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என நீதிபதி உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.